ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு விற்பனைக்கு வந்த Royal Enfield Bullet three fifty பைக்கின் விலைப்பட்டியல் தொடர்பான புகைப்படம் ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது ஆண்டுகளாக எவ்வளவு விஷயங்கள் மாறிவிட்டன என நெட்டிசன்கள் சிலாகித்து வருகின்றனர். Royal Enfield Bullet three fifty இந்தியாவில் மிகவும் பிரபலமான மற்றும் அதிக பேரால் விரும்பப்படும் பைக்குகளில் ஒன்றாக உள்ளது. இந்த கிளாசிக் பைக் பல தசாப்தங்களாக வாகன ஓட்டிகளின் இதயங்களில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது என்பது நிதர்சனமான உண்மையாகும். அதனால்தான் அதன் வடிவமைப்பு பல ஆண்டுகளாக புதுப்பிக்கப்பட்டாலும் புல்லட்டின் ஒட்டுமொத்த தோற்றம் பெரும்பாலும் அப்படியே உருவாக்கப்படுகிறது. அதன் வசீகரம்தான் இன்று வரை நிலைத்திருப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக உள்ளது. இப்படியான நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு வாங்கிய ராயல் என்ஃபீல்ட் புல்லட் பைக்கின் விலை பதினெட்டு ரூபாய் ஆயிரத்து எழுநூறு ஆகும். இந்த பில் ஜார்க்கண்டில் உள்ள சந்தீப் ஆட்டோ என்ற கடையிலிருந்து வெளியாகியுள்ளது. தற்போது புல்லட் த்ரீ பிப்டி மற்றும் புல்லட் த்ரீ பிப்டி இஎஸ் என இரண்டு வகைகளில் கிடைக்கிறது. தற்போதைய மாடல் நூற்று தொன்னூற்றொன்று கிலோ எடை கொண்டது. ஆறு வண்ணங்களில் கிடைக்கிறது. மேலும் லிட்டருக்கு சுமார் முப்பத்தேழு கிலோமீட்டர் வரை மைலேஜை வழங்குகிறது குறிப்பிடத்தக்கது.